Hi friends, Tamil Android tips பக்கத்திலிருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒய்ஃபை பாஸ்வேர்டை எடுக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும், 100% முடியும். அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாஃப்ட்வேர் தான். இது சம்மந்தமாக எவ்வளோ பேர் கேட்டுட்டாங்க. நானும் 2-3 பேர்த்துக்கு லிங்க் கொடுத்துட்டேன். இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவீங்க. யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதனுடைய பாஸ்வேர்டு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. மொபைலை ஃபார்மேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்து மற்றவங்கள்ட்ட போயிட்டு தான் கேட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் எந்தெந்த ஒய்ஃபை நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ எல்லாத்தோட ஒய்ஃபையும் பார்த்தீங்கன்னா அதனுடைய பாஸ்வேர்டை ரொம்ப தெளிவான முறையில் ஒரு சில செகண்ட்லேயே நீங்கள் வந்து எடுத்துடலாம். அதற்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம போடுற அப்ளிகேஷன் எப்போ இருக்கும்னா மேலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டச் பண்ணிவிடுங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா download link 1 or download link 2 இருக்கும். இந்த லிங்க்கில் நீங்கள் எதை வேணால் கிளிக் பண்ணிங்க. டவுன்லோட் லிங்க் 1 வந்து செட் ஆகலை அப்படின்னா 2 வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு போட்டு இதோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 4 3 2 1 அப்படின்னு போட்டு வரும். இதில் நீங்கள் பாருங்கள், இந்த ஸ்கிப் ஆடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் தான் வரும். ஒருவேளை நடுப்புற இப்படி வேறு ஏதாவது அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பேக் பட்டன் அழுத்திட்டு இந்த ஸ்கிப் ஆடு அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் தான். சரி, இப்போ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க. சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் சும்மா இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உண்டான எம்பி கூட உங்களுக்கு வந்து ஆகாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சைஸ்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கேட்கும். இந்த ஓப்பன் ரவுட்டர் பேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டு இதுலேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். யூஸரும் பாஸ்வேர்டும் இதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. யூசர் நேம் வந்து அட்மின் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு அப்படிங்கிறத அட்மின் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துருங்க. இதை நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதோ பாருங்கள், நான் இப்போ பாருங்கள் அட்மின் அதாவது யூசர் நேமும் பாருங்கள். யூசர் நேம் பார்த்தீங்கன்னா அட்மின் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டேன். பாஸ்வேர்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அட்மின் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டு நான் லாகின் உங்கள் முன்னாடி கொடுத்துட்றேன். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். உங்களுடைய மொபைல் வந்து எந்த நேமில், அதாவது உங்களுடைய ஒய்ஃபை வந்து எந்த நேமில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு, என்ன பிராண்டு முதற்கொண்டு என்ன கம்பெனி முதற்கொண்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான முறையில் இது மூலயமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம போக வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் செட்டப் அப்படிங்கிறது பார்த்தீங்களா. இதை நீங்கள் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு என்ன அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெளிவாக வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். நான் காட்ட மாட்டேன், ஏன் அப்படின்னா நான் எனக்கு நானே ஆப்பு வச்சுக்க விரும்பலை, அதனால் நான் காட்ட முடியாது. இதில் நீங்கள் வந்து இந்த பேசிக் செட்டப் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பாஸ்வேர்டு என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவான முறையில் அக்யூரேட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் அப்படியே நீங்கள் மறுபடியும் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து ஃபர்கெட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து அதான் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். இந்த பாஸ்வேர்டு மட்டும் கிடையாது, உங்களுடைய மொபைலில் எந்தெந்த ஒய்ஃபையும் வந்து கனெக்ட் ஆகிருக்கோ எல்லாருடைய ஒய்ஃபையும் பார்த்தீங்கன்னா இது மூலிமா நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். நீங்கள் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட ஒய்ஃபை வந்து நீங்கள் வந்து இதோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. நீங்கள் இதோட பாஸ்வேர்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும் அப்போ நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் வந்து யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. நல்ல விஷயத்துக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுக்கு இப்போ தேவையில்லாத விஷயத்துக்குலாம் கட்டாயம் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். நம்மளோட நோக்கம் என்ன, பாஸ்வேர்டு எடுக்கிறது மட்டும் தான். அப்படின்னா நீங்கள் பேசிக் செட்டப் அப்படிங்கிறத ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், தெளிவான முறையில் பாஸ்வேர்டு வந்து பார்த்துக்க முடியும். அந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்போ நினைக்கிறேன். நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, மற்ற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்போ நினச்சிங்கன்னா கீழே இருக்க ஷேர் பட்டன் அழுத்தி மற்றவங்க எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்தியாவில் இருக்கிறவங்க, மற்ற கண்ட்ரியில் இருக்கிறவங்க, நான் மொபைல் நெட்டை தான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, நான் எதுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா எவ்வளோ பேர்த்துக்கு கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஃபாரினில் வேலை செய்கிறவங்களுக்கு இல்லை இந்தியாவில் இருக்கவங்களுக்கும் எவ்வளோ பேர் ஒய்ஃபை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் வந்து ஒரு 100 பேர், ஒரு 10 பேர், ஒரு 20 பேர்த்துக்கு கண்டிப்பாக போய் சேரும் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுவீங்க நம்புறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, okay, bye.